ஸ்டூடெண்ட்ஸுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா 12th exam start பண்ண போகிறாங்க. ஸோ நீங்கள் இது வரைக்கும் படிக்காமல் இருக்கீங்கன்னா கவலைப்பட தேவையில்ல. அதை பாருங்கள், கடைசி நேரத்தில் பாஸ் ஆவது எப்படி வாங்க பார்க்கலாம் அட் Kalvi tamila Express. So நீங்கள் உங்களுக்கே நம்பிக்கை வரும். ஸோ நீங்கள் இது எதுக்காக நம்ம இவ்வளோ பயந்துருந்தோம் அப்படி சொல்லி உங்களுக்கு பயம் வரும். ஸோ ஒன்றுமே இல்லை, ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம். நான் சொல்கிற மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து பகுதி 1. இதை பார்த்தீங்கன்னா 14 × 1 = 14. அதாவது 1 மார்க் பார்த்தீங்கன்னா 14 கொஸ்டின் கேட்குறாங்க. நான் சொல்கிற விஷயம் என்னன்னா 1 மார்க் யார் நம்பி போகாதீங்க, தயவு செஞ்சு 1 மார்க்கை ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா பகுதி 2ல் 3 × 2 = 6 and 2 × 2 = 4. So பார்த்தீங்கன்னா 14 1 மார்க்கு அண்ட் 2 மார்க் பார்த்தீங்கன்னா 6 4. ஸோ 10 ஆச்சு. ஸோ 24 மார்க் வந்துருச்சு. இதுலேயே நீங்கள் 25 மார்க் எடுத்தாலே பாஸ். ஓகேவா? 25 மார்க் நீங்கள் எடுத்தாலே பாஸு. ஸோ பகுதி 1ல் அந்த ரெண்டு குறினா நீங்கள் எழுதிட்டாலே போதும். ஸோ நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், குறினா முக்கியமான குறினா சொல்லிட்டு, அதை ஃபுல்லாக நீங்கள் படித்தாலே இந்த ரெண்டுத்தையும் நீங்கள் எழுதிடலாம். பகுதி 1 அந்த ரெண்டுமே நீங்கள் வந்து எழுதிடலாம். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா 1 மார்க் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க, 2 மார்க் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து பாஸ் ஆகிடலாம். அதுக்கப்புறம் இந்த முக்கியமான சிறுவினாக்கள். அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா பகுதி 3ல் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ சிறுவினா கேட்டிருப்பாங்க. ஒரு சில கொஸ்டின் ஓனாக கேட்டிருப்பாங்க, தமிழை பற்றி பெருமையாக நினைக்கிறீங்க, ஸோ இந்த மாதிரி கொஸ்டினாக கேட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் சும்மா அட்டன் பண்ணி வைங்க. ஓகேவா? அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியாக பார்த்தீங்கன்னா மனப்பாட பகுதி திருக்குறள் கேட்டிருப்பாங்க, அது கொஞ்சம் எழுதுங்க. அப்புறம் 5 மார்க் கொஸ்டின். ஓகேவா? 5 மார்க் கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, டிரான்ஸ்லேட் கேட்டிருப்பாங்க. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் படித்தாலே போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 1 மார்க் எப்படி இருந்தாலும் 14 கேட்குறாங்க அப்படின்னா எப்படியும் ஒரு 2 கொஸ்டின் வந்து அவுட் ஆஃப் கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அது ஒன்றும் பண்ண முடியாது, எழுத முடிஞ்சால் எழுதலாம். பட் நீங்கள் கண்டிப்பாக ஒரு 10வது 1 மார்க் வந்து அடிச்சிடலாம், அதில் மாற்றமே இல்லை. எல்லாம் படிச்சுட்டு போனீங்க அப்படின்னா. அடுத்து குறி நான் கன்ஃபார்ம் எழுதலாம். நான் சொன்னதை நீங்கள் படிச்சீங்கன்னா கன்ஃபார்ம் எழுதலாம். இப்போ நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். ஓகேவா? அதையும் நீங்கள் அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைனா வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷன் வாட்ஸ்அப் குரூப் இருக்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் முக்கியமான குறி மட்டும் ஷேர் பண்ணுறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ 1 மார்க் பார்த்தியாச்சு, குறினா எழுதியாச்சு. அதுக்கப்புறம் சிறுவினாலாம் சும்மா யோசிச்சு பாருங்கள், அதில் ட்ரை பண்ணுங்கள், எல்லா கொஸ்டின் அட்டன் பண்ணுங்கள். அண்ட் நெடுவினா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 மார்க் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அதெல்லாம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கொஸ்டினாவது நீங்கள் ஓனாக எழுதுகிற மாதிரி இருக்கும், யோசிச்சு சிந்திச்சு எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ அது கன்ஃபார்ம் உங்களுக்கு 5 மார்க் தராங்க அப்படின்னா எப்படி ஒரு 4 மார்க்காவது போட்டுருவாங்க. கண்டிப்பாக பாஸ் ஆகிடலாம். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் படிச்சிங்கன்னா, இப்போ வரைக்கும் நீங்கள் படிக்காமல் இருந்தால் கூட நான் சொல்கிற மாதிரி நீங்கள் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் 40+ எடுக்கலாம், 40 மேலே நீங்கள் கன்ஃபார்ம் வந்து எடுக்கலாம். ஓகேவா? ஓகே, இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ நிறைய பேர் நாளைக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ நாளைக்கு காலையில் ஒரு மோட்டிவேஷன் வீடியோ போட முடியாது, என்ன எக்ஸாம் எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ இப்போவே உங்களுக்கு சொல்லிடுறேன், எனக்கு கேட்டு போங்க. என்ன அப்படின்னா, ஸோ நாளைக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, ஸோ நான் உங்களுக்கு கேஷுவலாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. என்ன அப்படின்னா, இப்போ நாளைக்கு எக்ஸாம் அப்படின்னா நீங்கள் விடிய விடிய தயவு செஞ்சு யாரும் படிக்காதீங்க. ஓகேவா? ஒரு 10 மணி வரைக்கும் படிங்க, தூங்கிட்டே அப்படியே படிக்காததா அந்த மாதிரிலாம் படிச்சிங்கன்னா காலைல போய் எக்ஸாம் வந்து எழுத முடியாது. அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இது வரைக்கும் படிக்காத கொஸ்டினை படிக்காதீங்க தயவு செஞ்சு. இது என்ன ஸ்டார்டிங்லேருந்து படிச்சீங்கன்னா அந்த கொஸ்டின் மட்டும் படிங்க, புதுசாக இந்த கொஸ்டின் படிக்காதீங்க.
ஏன் அப்படின்னா பழைய கொஸ்டின் வந்து மறக்க வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால் புதுசாக கஷ்டமாக போய் எதுவும் யோசித்து படிக்காதீங்க. அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் யோசிக்காதீங்க. ஓகேவா? யார் என்ன பேசினாலும் கேட்காதீங்க. நீங்கள் படிக்கிற வேலையை மட்டும் பாருங்கள். எந்த பிரச்சனையும் எதையும் சிந்திக்காதீங்க, யோசிக்காதீங்க. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகும்போது இந்த பென்சில், பேப்பர், சாரி பேப்பர்ன்ற பாருங்கள், பென்சில், எரேசர், ஸ்கேல் இதெல்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு போயிடுங்க. கம்பல்சரி கரெக்டாக எடுத்துகிட்டு போங்க. ஆல் டிக்கெட்லாம் உங்களுக்கு எக்ஸாம் ஹால்லே கொடுத்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமுக்கு இப்போ 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிஃபோராகவே அந்த இடத்துக்கு போயிடுங்க, லேட்டாக போகாதீங்க. ஓகேவா? அண்ட் எக்ஸாமுக்கு நீங்கள் நைட்டு ஃபுல்லாக படிக்காதீங்க, காலைல எஞ்சி படிங்க. காலைல எஞ்சி படிச்சா உங்கள் மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ ஏற்கனவே படித்த கொஸ்டின் மட்டும் ரிவிஷன் பண்ணிட்டே இருங்க. கண்டிப்பாக எக்ஸாம் வந்து ஈஸியாக எழுதலாம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா எந்த கொஸ்டின் தெரியுமோ அதை மட்டும் ஃபஸ்ட்டு எழுதுங்க. தெரியாத கொஸ்டினாக ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. ஓகேவா? ஸோ பயப்படாமல் எழுதுங்க, கண்டிப்பாக பாஸ் ஆயிடலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம அடுத்து சந்திக்கலாம். Thank you.